இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தாங்க கிளம்பிட்டு இருக்கேன். நான் மட்டும்தான் போகிறேன், குழந்தைங்க ஹஸ்பண்ட்லாம் வரல. வளைகாப்புனாவே கண்ணாடி வளையல் தான், அதனால நானே கண்ணாடி வளையல்லாம் போட்டு போயிடலான்னு எடுத்து வச்சுட்டேன். சில சாரீலாம் புதுசாக இருக்கும், எப்படா கட்டலான்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி தான். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரஷ் மெட்டீரியலில் ஸ்பேஸ் சில்க் சாரின்னு இப்போ வருதுல்ல, அதுலேயே வந்து கட் ஒர்க்குங்க. அந்த பார்டர் வந்து கட் ஒர்க் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, நல்லா ஃபேன்சியாக இருக்குது அப்படின்ட்டு. என்னோடய ஃப்ரெண்டு பர்த்டேக்காக இதை கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. நார்மலாகவே சாரீ கிஃப்ட் பண்ணால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானுமே நிறைய பேருக்கு சாரீ தாங்க கிஃப்ட் பண்ணுவேன். ஸோ அதனால் எங்கே வாங்கினாங்கன்னு கேட்டேன். ஷினி ஸ்டைல் பொட்டிக்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருக்காங்க. யூஎஸில் தான் இருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் நானே அவங்க கிட்டே இருந்து ஒரு நாலஞ்சு சாரீ வாங்கிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கிஃப்ட் பண்ணுறதுக்கு. வீடியோ கால்லேயே பார்த்தே ஆர்டர் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கும்போது எனக்குமே ஒரு சாரீ வாங்கினேன். அது வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அவங்கக்கிட்ட சாரீ, குர்தாஸு, லெஹங்கா, ஹாஃப் சாரீ எல்லாமே வச்சுருக்காங்க. ஜென்ஸுக்கு தேவையான வேஷ்டி எல்லாமே வச்சுருக்காங்க. செட் சாரீ கூட ஆர்டர் பண்ணால் வாங்கி தருவோம்னு சொன்னாங்க. நாங்கள் கூட பொங்கலுக்கு அந்த மாதிரி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒரே மாதிரி வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இங்கே ஓவரால் யூஎஸ் ஃபுல்லாக ஷிப் பண்ணுறாங்க. உங்களுக்கு எதுக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து அவங்கள Contact பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்ககிட்ட பேசிக்கிட்டே அப்படியே வந்து நம்ம சூப்பராக கிளம்பியாச்சு. வளைகாப்பு ஃபங்க்ஷன்னு சொன்னோன்னே என்னோடய வளைகாப்பு தாங்க எனக்கு ஞாபகம் வருது. ஸோ செகண்ட் வந்து கீதிகா எனக்கு வயிற்றில் இருக்கும்போது இங்கே தான் எனக்கு வளைகாப்பு நடந்தது. ஃபஸ்ட்டு வளைகாப்பு வந்து இந்தியாவில் நடந்தது. ஸோ அதெல்லாம் அப்படியே மைண்டில் வந்தது. அங்கே வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு போனதுக்கப்புறம் கூட நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். உங்களுக்கு எப்படி டெலிவரி ஆச்சு, எப்படி வளைகாப்பாச்சு, என்ன பண்ணீங்க, அந்த மாதிரி பழைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். நான் கூட என்னோடய வளைகாப்பு ஃபோட்டோஸ்லாம் இருந்தால் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்னொன்று வளைகாப்பில் என்ன தெரியுமா, அங்கே இருக்க சாப்பாடுங்க நல்லா அஞ்சு வகையாக சாப்பாடு போடுவாங்கல்ல, அந்த வெரைட்டி ரைஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி வளைகாப்பு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். பிரியா, நீங்கள் எனக்கு கொடுத்த இந்த சாரீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you so much.